அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். சயமங்கள் அப்படின்ற யோக தத்துவத்தில் 5 சயமங்கள் இருக்குது. இது வேதாந்த தத்துவ கட்டளை அப்படின்றத நம்மளுடைய மூதாதையர்கள் படிச்சிருக்காங்க. அந்த புத்தகங்கள்லாம் இப்போ கிடைக்கல அப்படின்னாங்க. ஸோ நம்மக்கிட்ட கொஞ்சம் கிடைச்சதுமே எனக்கு வந்து ஒரு விபத்து நடக்கும் பொழுது அந்த புத்தகங்கள் கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு. பட் இருந்தாலும் அதை பதிவு பண்ண பதிவோடைய வீடியோலாம் நம்மக்கிட்ட இருக்குது. அதை நம்ம நிறைய கண்டுபிடிச்சி அதுலேருந்து எடுத்தோம். அதை எடுத்து அதை விளக்கங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இதில் வந்து சயமங்களில் ஐந்தாவது சயமங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது சுக்கில வாசயம் அப்படின்னு சொல்லி. சுக்கிலம் அப்படின்னா என்னன்றது நமக்கு தெரியாது. நாம் வந்து சாதாரண பட்டய படிப்பு, பட்டப்படிப்பு, இந்த மாதிரி கல்விகள், நம்ம ஆசிரியர் படிப்புலாம் படிக்கும்போது இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனால் நம்ம யோகத்தை பற்றி படிக்கும்போது நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் இந்த யோகத்தில் இருக்கா அப்படின்றத நம்ம உணர்வோம். இது வந்து சுக்கில வாசயம் அப்படின்னா சுக்கிலம்னா என்ன அப்படின்றது சந்தேகம். சுக்கிலம்னா நாதம் விந்து அப்படின்னு சொல்லக்கூடியது தான். இந்த நாதம் விந்து இந்திரியம் அப்படின்லாம் அதுக்கு பேர் இருக்குது. நிறைய விஷயங்கள் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் நாதம் விந்துன்றது தான் இந்த சுக்கிலம் அப்படின்றது. சுக்கிலம் இறங்கும் இடம் அப்படின்னு வச்சுங்க, சுக்கிலம் வெளியேறும் இடம் அப்படின்றதுமே நீங்கள் புரிஞ்சிக்கலாம். இந்த சயமங்களில் ஐந்தாவது சயமம் அப்படின்றது முக்கியமான சயமங்கள். இந்த சயமங்களை பற்றி படிக்கும் பொழுது நம்ம ஒரு விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். அதாவது உணவாக இருக்கலாம், நீராக இருக்கலாம், மலம், அதாவது மலக்குழி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது நம்ம ஒரு நான்காவது சயமத்தில் படிச்சிருப்போம். மலவாசயம், சுக்கில வாசயம். இப்போ லாஸ்ட் ஐந்தாவது தான் சுக்கில வாசயம் நம்ம படிக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம். இந்த சுக்கில வாசயம் அப்படின்றது வந்து நம்ம நாதம் விந்து அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இதை வந்து நம்ம ஹோல்ட் பண்ணோம்னா நமக்கு நிறைய சக்திகள் கிடைக்கும், குண்டலினி சக்திகளை ஏற்றலாம், பவர் கிடைக்கும் அப்படிலாம் சொல்லுவோம். இயல்பாகவே நம்ம இல்லற வாழ்க்கையில் இருக்கும் பொழுது அந்த நாதத்தை நம்ம வந்து வீணடிக்கிறோம் அப்படின்றதுமே எல்லாருக்குமே புரியும். ஆனால் நம்ம உலகத்திற்கு வந்ததுக்கான காரணம் ஏதோ ஒரு காரணம், ஏதோ ஒரு நோக்கம் இருக்குது. நமக்கு அப்புறம் என்னுடைய மூதாதையர்கள் யோகத்தை படிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் என் தாத்தா காலகட்டத்தில் அதை ஓரளவுக்கு தெளிவு வரல. எங்கள் அப்பா அதை இன்னும் அதை பண்ணவே இல்லை. இது நான் நான்காவது தலைமுறையில், அதாவது நான்காவது தலைமுறையில் யோகத்தை பற்றியான விளக்கங்கள் நம்ம இப்போ கொடுக்குறோம் இல்லையா. அப்போ நம்ம ஏதோ ஒன்றா கொடுக்க வந்திருக்கோம், அதுவும் இல்லற வாழ்க்கையிலேருந்து கொடுக்க வந்திருக்கோம். ஸோ அப்போ ரொம்ப மகிழ்ச்சி அடையுது. அப்போ எல்லா விஷயங்களையும் நம்ம சரி வர செய்யணும். உணவாக இருக்கலாம், உணவை பகிர்ந்து இல்லை கம்மியாக எப்படி பகிர்ந்து உணரும், உணவை எந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டோம்னா அது உள்ள உடலுக்குள்ளே ஊடுருவும், மலம் எப்படி நம்ம வெளியேற்றணும், மலத்தை வந்து நம்ம உள்ளே வச்சுட்டோம்னா அதனால் என்ன பாதிப்பு வரும், சுக்கிலத்தை எப்படி பயன்படுத்தணும், எந்த விதத்தில் பயன்படுத்தணும், இது மாதிரி நிறைய விஷயங்களை நம்முடைய மூதாதையர்கள் கொடுத்துருக்காங்க. புரியும்னு நினைக்கிறேன். 5 சயமங்கள் முடிவு பெற்றது, முற்று பெற்றது. ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் தொடர்பு கொள்ளுங்கள். ஐந்தாவது சயமங்கள் என்று சொல்லக்கூடியது சுக்கில வாசயம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிலம்னா என்னன்றது உங்களுக்கு தெரியும். வாழ்க யோகம், யோகம் என்றும் அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.